ஆணும் பெண்ணும் எதிரெதிர் துருவங்கள் அப்படிங்கறனால இவங்க இருவர்கிட்டையும் எப்பவும் ஒரு ஈர்ப்பு இருந்துகிட்டு தான் இருக்கும். ஒரு ஆணு ஒரு பெண்ணோட இதயத்தை கொள்ளையடிக்க அழகான பாராட்டு பரிசுன்னு நிறைய செய்ய துணியறான். இப்படி ஒரு பெண்ணை பாராட்டி பேசுறப்ப அது அவங்களுக்கு யாரும் சொல்லாத புதுமொழியா இருந்தா கண்டிப்பா அது அவங்களுக்கு பிடிக்கும். பொதுவா பெண்களை பாராட்டுறதுக்கு அவங்களோட தோற்றம் தான் தெரியும். நீ அழகா இருக்க, உன்னோட கண்கள் அழகா இருக்குன்னு தான் எல்லா ஆண்களும் பெண்களை பொதுவா பாராட்டுவாங்க. ஆனா தோற்றத்தை மட்டும் வச்சு பாராட்டாம அவங்களோட குணம், ஆளுமை திறன், நகைச்சுவை உணர்வு இதை வச்செல்லாம் பெண்களை பாராட்டுனா அவங்க மனசு கவர்வதோடு உங்க மீது அவங்களுக்கு நம்பிக்கை வரும். மேலும் இது போல என்னென்ன விஷயங்களை சொல்லியெல்லாம் பெண்களை பாராட்டலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. முதல்ல எல்லா ஆண்களும் ஒரு அழகான பொண்ணை பார்த்ததும் நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்றது இயல்புதான். ஆனா இது போன்ற பாராட்டு அவங்க நிறைய கேட்டிருப்பாங்க. அதனால அதை கொஞ்சம் மாத்தி ரொம்ப வருஷமா நீ அப்படியே அழகா இருக்க அப்படின்னு சொன்னா உங்க மீது அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வரும். அடுத்து உன்னுடன் இருக்கும் நேரம் எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு, நகைச்சுவையா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் காதலர்கள் அந்த பெண்ணிடம் வழக்கமா சொல்றது. அதுக்கு பதிலா நீ புத்திசாலி, ஏன்னா புத்திசாலி மனிதர்கள் எப்பவுமே நகைச்சுவையான உணர்வு கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னா அவங்க சந்தோஷப்படுறதோட அவங்க உறவு நீடிக்கும். மேலும் நீ அணிந்திருக்கிற கம்மல் உன்னோட ஆடைக்கு பொருத்தமா அழகா இருக்கு, ஆடைகளை கரெக்டா தேர்வு செய்யற, இது போன்ற இனிப்பான வார்த்தைகள் மூலமும் உங்களோட காதலை ஈஸியா வெளிப்படுத்தலாம். அடுத்து எல்லாருக்கும் ஏதோ ஒரு விஷயத்துல ஆர்வம் இருக்கும். அதுபோல பெண்களும் நிறைய விஷயங்களை ஆர்வமாகவும் விடாமுயற்சியுடனும் இருப்பாங்க. அப்படி அவங்களுக்கு பிடித்த விஷயங்களை பத்தி நீங்க பாராட்டி பேசுனா அவங்களுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும். அடுத்து ஒவ்வொரு பெண்களும் தனக்குள்ள ஒரு தனித்திறமையை வச்சிருப்பாங்க. அதனால அவங்களோட தனித்திறமையை நீங்க பாராட்டினீங்கன்னா உங்க மீது தனி ஈர்ப்பு அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அடுத்து உங்க துணைக்கு இனிமையான குரல் அப்படின்னா அதை பாராட்டுற விதமா உன்னோட குரல் இனிமையா இருக்கு, உன்னோட குரல் கேட்கறப்ப நான் மகிழ்ச்சியா இருக்கேன் போன்றெல்லாம் நீங்க பாராட்டினீங்கன்னா அவங்க மனது கவர்வதோடு அவங்க உங்களிடம் எப்பவுமே தயக்கம் இல்லாம பேசுவாங்க. அடுத்து பொதுவா ஆண்கள் அதிகமா கவனிக்காத விஷயம் பெண்களோட கூந்தல். அதனால அதை பாராட்டுற விதத்துல உன்னோட முகத்துக்கு இந்த ஹேர் ஸ்டைல் அழகா இருக்கு, உன்னோட கூந்தல் மென்மையா இருக்கு போன்றெல்லாம் பாராட்டினீங்கன்னா அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அடுத்து உங்க துணை துணிச்சலான குணம் கொண்டு இருந்தா அவங்களோட தைரியமான வேலைகளையும் இரக்க குணங்களையும் பத்தி பாராட்டுங்க. இது அவங்க ஆளுமை பண்பை வளர்த்துக்கொள்ள உதவுவதோடு அன்பானவர்கள் பாராட்டுறப்ப அவங்க இதயம் உங்களுக்காக கண்டிப்பா உருகும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் மற்றும் உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.